India வின் வளர்ந்து வரும் விமான சக்தியின் கண்கவர் காட்சியில் உள்நாட்டில் இலகுரக போர் விமானமான Tejas தனது திறமையை நிரூபித்தது. கிராண்ட் Tarang Shakti பயிற்சிக்கு முன்னதாக ஜேர்மனி, ஸ்பெயின் மற்றும் பிரான்சில் இருந்து Eurofighter Typhoon மற்றும் Rafale ஜெட் விமானங்களை Tejas இடைமறித்தது. இந்த ஐரோப்பிய வல்லரசுகள் India வின் முதல் பன்னாட்டு விமான பயிற்சிக்காக Tamil Nadu டில் உள்ள Sulur airbase நோக்கிச் சென்று கொண்டிருந்தனர். ரூட் செவ்வாய்க்கிழமை தொடங்கிய இந்த பயிற்சியானது இரண்டு கட்ட வான்வழி மோதலுக்கு உலகின் அதிநவீன போர் விமானங்களை ஒன்றிணைக்கிறது. பத்து நாடுகளைச் சேர்ந்த அறுபத்தேழு போர் விமானங்கள் மற்றும் இராணுவ விமானங்களை India வழங்குகிறது. பதினெட்டு நாடுகளைச் சேர்ந்த பார்வையாளர்கள் பங்கேற்கின்றனர். ரூட் வான் மேன்மைக்கு அப்பால் தரங் படை India வின் இராணுவ தொடர்பு மற்றும் மூலோபாய கூட்டாண்மையை வலுப்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்திய விமானப்படை எழுபத்தைந்து முதல் எண்பது போர் விமானங்கள், விமானங்கள் மற்றும் ஹெலிகாப்டர்களுடன் தனது வலிமையை வெளிப்படுத்துகிறது. ரூட் ஜேர்மன் தூதர் பிலிப் அக்கர்மேன் இந்த பயிற்சியை இந்திய ஜெர்மன் உறவுகளில் ஒரு மைல்கல் என்று பாராட்டினார். அதே நேரத்தில் பிரிட்டிஷ் உயர் ஆணையர் லிண்டி கேமரூன் பிராந்திய ஸ்திரத்தன்மைக்கு கூட்டு இராணுவ நடவடிக்கைகளின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். உலகம் பார்க்கும்போது Tarang Shakti வெறும் வான்வழித் திறமையை விட அதிகம். உலக பாதுகாப்பு துறையில் India வளர்ந்து வரும் நிலையை இது காட்டுகிறது.